வணக்கம் பன்னிரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று செல்வி எனதாஸ் சைதசா அவர்களின் நான்காவது முன்னிட்டு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு பத்மநாதன் எனதாஸ் அவரது அம்மா திருமதி எனதாஸ் சைலா அவர்கள் நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாயிருக்க வேண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை நன்றி செல்வமாய் பிறந்தாய் எங்கள் பகத்தில் மகிழ்வை விதைத்தாய் அன்பு செல்வமாய் பிறந்தாய் எங்கள்

பெல் பட்டினையும் அலத்திக் கொள்ளுங்கள் மேலும் அம்மது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி